இன்று காரைக்காலில் மாங்கனி திருவிழா புராண கதையை இன்றைய தினம் நாம் கேட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட புராண கதையை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 63 நாயன்மார்களில் சிறப்பிடம் பெற்றவரும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவருமான காரைக்கால் அம்மையாருக்கு காரைக்கால் பாரதியார் சாலையில் தனி கோவில் உள்ளது. இங்கு அம்மையார் வரலாற்றை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா சிறப்பான வகையில் வருகிறது. காரைக்காலில் உள்ள சிறந்த வணிகர் குலத்தை சேர்ந்த தனதத்தன் என்பவருக்கு மகளாக பிறந்தவர் புனிதவதி. இவர் சிறு வயது முதல் சிவ பக்தியிலும் சிவனடியார்களுக்கு தொண்டு புரிவதிலும் சிறந்தவர். இவரை நாகப்பட்டினத்தில் உள்ள வணிகரின் மகன் பரமதத்தனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். திருமணத்திற்கு பிறகும் புனிதவதி சிவனடியார்களுக்கு அன்னம், பொன் பொருட்களை கொடுத்து சிவதொண்டு செய்து வந்தார். ஒரு நாள் பரமதத்தனுக்கு தனக்கு கிடைத்த மாங்கனிகளை தனது வேலையாட்கள் மூலம் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். அதனை பெற்றுக்கொண்ட புனிதவதி தனது கணவனின் வரவுக்காக காத்திருந்தார். அப்பொழுது பசியுடன் ஒரு சிவன் அடியாராக வந்தவர் சிவன். வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த புனிதவதியோ சமைக்க சற்று தாமதமாகும், காத்திருங்கள் என்று கூறினார். அதற்கு சிவனடியார், அம்மா தாயே, பசியில் உயிர் போகிறது, ஏதேனும் இருப்பதை கொடும்மா என்றார். அப்பொழுது புனிதவதி தாயாருக்கு தனது கணவன் கொடுத்து அனுப்பிய மாங்கனிகளிலிருந்து ஒன்றை எடுத்து சிவனடியாருக்கு உண்ணக் கொடுத்தார். அதனை உண்ட சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானும் புனிதவதியை வாழ்த்தி மறைந்தார். இரண்டாவது மாங்கனி மதிய உணவு உண்பதற்காக வீட்டிற்கு பரமதத்தன் தனது மனைவி புனிதவதியிடம் மாங்கனிகளை எடுத்து வா என்று கேட்டார். புனிதவதியோ சிவனடியாருக்கு கொடுத்த ஒரு மாங்கனி போக மீதமிருந்த மற்றொரு மாங்கனியை தன் கணவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அக்கனியை உண்ட பரமதத்தன் இரண்டாவது மாங்கனியையும் எடுத்து வருமாறு கூறினார். இதை கேட்ட புனிதவதி பூஜை அறைக்கு சென்று சிவபெருமானிடம் மாம்பழம் கொடுத்து அருளுமாறு வேண்டினார். சிவனும் உடனே புனிதவதிக்கு மாங்கனியை அருளினார். அதனை பெற்றுக்கொண்ட புனிதவதி தன் கணவன் பரமதத்தனிடம் மாங்கனிகளை கொடுத்தார். அக்கனியை உண்ட பரமதத்தனுக்கு தான் முன்பு சாப்பிட்ட மாங்கனியை விட இரண்டாவது கனி மிகவும் சிறப்பாக சுவையுடன் இருந்ததால் புனிதவதியிடம் மாங்கனி சுவையின் வேறுபாடு பற்றி கேட்டான். கணவனின் கேள்விக்கு பொய் சொல்ல விரும்பாத புனிதவதி நடந்தவற்றை மறைக்காமல் தனது கணவரிடம் தெரிவித்தார். இதனை கேட்ட பரமதத்தன் அப்படியானால் சிவபெருமானிடமிருந்து இன்னொரு மாங்கனி பெற்றுத் தருமாறு வேண்டினான். புனிதவதியும் சிவபெருமானை வேண்ட இன்னொரு மாங்கனியும் கிடைத்தது. இதனை கண்ட பரமதத்தன் தன் மனைவி ஒரு தெய்வம் என்று எண்ணி அவளது காலில் விழுந்து வணங்கினார். தன் மனைவியை விட்டு விலகி பாண்டிய நாடு வந்த பரமதத்தன் குலசேகரன் பட்டினத்தில் தங்கி வணிகம் செய்ய ஆரம்பித்தான். பிறகு அங்கேயே ஒரு பெண்ணை மணந்து வாழ்ந்து வந்தான். அந்த பெண்ணுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு தனது முதல் மனைவியின் பெயரான புனிதவதி என்று பெயரிட்டு அழைத்து வந்தான். இந்த தகவலை அறிந்த புனிதவதியார் குலசேகரன் பட்டினம் வந்து ஊரெல்லையில் உள்ள ஒரு மண்டபத்தில் அமர்ந்து கொண்டு கணவனுக்கு அழைப்பு விடுத்தார். தனது இரண்டாவது மனைவி மகளுடன் வந்து முதல் மனைவியான காரைக்கால் அம்மையார் காலில் விழுந்து வணங்கி அங்கு கூடியிருந்த மக்களையும் வணங்க வைத்தான். கணவனே தன்னை தெய்வம் என்று கூறி வணங்கியதால் இறைவனை வேண்டி பேய் உருவமாக மாறி காரைக்கால் சென்று அம்மை அப்பரை வணங்கிய பின்னர் அங்கிருந்து கைலாயம் புறப்பட்டு சென்றார். காலால் நடப்பது குற்றம் என்று எண்ணிய புனிதவதியார் தனது தலையாலேயே கைலாயத்தில் நடந்து சென்றார். அப்பொழுது இறைவன், அம்மையே நலமாக வந்தனையோ, நம்மிடம் வேண்டுவது யாது என்று புனிதவதியை நோக்கி கேட்டார். அதற்கு அம்மையார், இறைவா, உன் மீது என்றும் நீங்காத அன்போடு நான் இருக்க வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் உம்மை என்றும் மறவாமை வேண்டும், அனுதினமும் உன் திருவடியின் கீழ் இருந்து என்றும் உன் திருநாமத்தை பாடிக்கொண்டிருக்கும் வரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே சிவபெருமான், அம்மையே, நீவீர் பூலோகத்தில் உள்ள திருவாலங்காட்டில் எனது திருவடியின் கீழ் இருந்து பாடும் வரம் தந்தோம் என்று அருளினார். அதன்படி இன்றும் திருவாலங்காட்டில் உள்ள நடராஜ பெருமானின் ரத்தின சபையில் காரைக்கால் அம்மையார் அமர்ந்து சிவபெருமானின் நடனத்தை கண்டு மகிழ்கிறார் என்பது ஐதீகம். காரைக்கால் மாங்கனி திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு இன்றைய தினம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் அம்மையாரை நினைத்து இந்த புராண கதையை கேட்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நடந்தே தீரும் என்பதாக சிவபெருமானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய புராண கதையை இப்ப நம்ம தெரிஞ்சுட்டாயிடுத்து நாம் பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி பக்தானாமிஷ்டதே மாதஹ அபிராமி நமோஸ்துதே. சந்திரோதயம் கிருதவதி தாட்டங்கேன மகேஸ்வரி ஆயுர்தேகி ஜகன்மாதஹ அபிராமி நமோஸ்துதே. சுதா கணேச ஸ்ரீகாந்தே சரணாகத வத்சலே ஆரோக்கியம் தேகி மே நித்யம் அபிராமி நமோஸ்துதே. கல்யாணி மங்களம் தேகி ஜகன்மங்களகாரிணி ஐஸ்வர்யம் தேகி மே நித்யம் அபிராமி நமோஸ்துதே. சந்திரமண்டல மத்தியஸ்தே மகா திரிபுர சுந்தரி ஸ்ரீசக்கரராஜ நிலயே அபிராமி நமோஸ்துதே. ராஜீவலோச்சனே பூர்ணே பூர்ணச்சந்திர விதாயினி சௌபாக்யம் தேகி மே நித்யம் அபிராமி நமோஸ்துதே. கணேசஸ்கந்த ஜனனி வேதரூபே தனேஸ்வரி வித்யாம் ச தேகி மே கீர்த்திம் அபிராமி நமோஸ்துதே. சுவாசினி பிரியே மாதகா சௌமாங்கல்ய விவர்தினி மாங்கல்யம் தேகி மே நித்யம் அபிராமி நமோஸ்துதே. மார்க்கண்டேய மகா பக்த சுப்பிரமணிய சுபூஜிதே ஸ்ரீராஜராஜேஸ்வரி த்வம் அபிராமி நமோஸ்துதே. சாநித்யம் குரு கல்யாணி மம பூஜா கிருஹே சுபே பிம்பே தீபே ததா புஷ்பே ஹரித்ரா குங்குமே மம அபிராம்யாயிதம் ஸ்தோத்திரம் யः படேத் சக்தி சந்நிதௌ ஆயுர்பலம் யசோ வர்ச்சா மங்களம் ச பவேத் சுகம்.
ரொம்ப அற்புதமான மகிமை, ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.